இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 34வது அதிகாரமானது மோசேயினுடைய இறப்பை பற்றி நமக்கு எடுத்து வைக்கிறது. ஆண்டவர் உரைத்தபடியே மோசே சமவெளியிலிருந்து, அதாவது மோவாபு சமவெளியிலிருந்து எரிக்கோவுக்கு கிழக்கே நெபோ மலையில் உள்ள பிஸ்காவின் உச்சியில் ஏறி சென்றார். அந்த இடத்துல ஒவ்வொரு குலத்தாருக்கும் ஒவ்வொரு திசையிலும் எவ்வளவு நாடுகளை எந்த பரப்புகளை அளவு நான் உன் மக்களுக்கு கொடுக்க போகிறேன் என்பதையும், உன்னுடைய மூதாதையர்களுக்கு ஆபிரகாமுக்கு, ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு ஆணையிட்டு கூறிய அந்த நாடுகள் அனைத்தும் இதுவே, இதை நான் அவர்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்பதை நீ பார் என்பதை அவருக்கு காண்பிக்கிறார். இதையெல்லாம் பார்த்த பிறகு மோசே மோவாபு நாட்டில் இறந்தார். மோவாபு நாட்டில் பெத்பகோருக்கு எதிரே உள்ள பள்ளத்தாக்கில் அவரை ஆண்டவர் அடக்கம் செய்தார் என்ற இந்த ஒரு எண்ணத்தை நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இவருக்காக இஸ்ரேல் மக்கள் 30 நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள். இவரை போன்று இறைவாக்கினர் இஸ்ரேலில் இதுவரை இருந்ததில்லை என்பதையும் அவர்கள் உணர்ந்து எடுத்து வைப்பதை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஏனெனில் ஆண்டவருக்கு நேருக்கு நேர் சந்தித்த மாபெரும் இறைவாக்கினராக இவர் கருதப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, இதோ இந்த அதிகாரத்தில் நாம் செவிமடுக்கும் பொழுது உண்மையிலேயே மோசே மிகப்பெரிய வல்லமை உள்ளவர். அவருடைய, அதாவது முதல் பவுலடிகளார் என்று சொல்லலாம். பவுலடிகளார் இரண்டாவது புதிய ஏற்பாட்டில் எவ்வாறு செயல்பட்டாரோ அதைவிட மாபெரும் செயலை செய்தவர்தான் மோசே. அந்த இறைவாக்கினுடைய அந்த செயல்பாட்டை கொஞ்சம் உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
அதன் பின் மோசே மோவாபு சமவெளியிலிருந்து எரிகோவுக்கு கிழக்கே நேபோ மலையில் உள்ள பிஸ்காவின் உச்சிக்கு ஏறிச் சென்றார். ஆண்டவர் அவருக்கு தான் வரையில் உள்ள கிளையாத்து நாடு முழுவதையும் காட்டினார். மேலும் நப்தலி முழுவதையும் எப்ராயிம் நிலப்பகுதிகளையும் மனாசே நிலப்பகுதியையும் யூதாவினுடைய நிலப்பகுதி முழுவதையும் மேற்கே நடுநிலக்கடல் வரையிலும் காட்டினார். மற்றும் நெகேப்பையும் பேரீச்சை நகராகிய எரிகோ முதல் சோவார் வரையிலும் உள்ள நிலப்பரப்பையும் காட்டினார். அப்பொழுது ஆண்டவர் மோசேக்கு உரைத்தது, நான் உன் வழிமரபினருக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு ஆணையிட்டு கூறிய நாடுகள் இதுவே. உன் கண்களால் நீ அதை பார்க்கும்படி செய்துவிட்டேன், ஆனால் நீ அங்கு போக மாட்டாய். எனவே ஆண்டவர் கூறியபடியே அவர் தம் ஊழியர் மோசே மோவாபு நாட்டில் இறந்தார். மோவாபு நாட்டில் பெத்பகோருக்கு எதிரே உள்ள அந்த பள்ளத்தாக்கில் ஆண்டவர் அவரை அடக்கம் செய்தார். ஆனால் இன்று வரை எந்த மனிதருக்கும் அவரது கல்லறை இருக்கும் இடம் தெரியாது. மோசே இறக்கும்போது அவருக்கு வயது 120. அவருடைய கண்கள் மங்கினதும் இல்லை, அவரது வலிமை குறைந்ததும் இல்லை. மோவாபு சமவெளியில் இஸ்ரேல் மக்கள் மோசேக்காக 30 நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள். பின்பு மோசேக்காக இஸ்ரேல் மக்கள் அழுது துக்கம் கொண்டாடிய நாட்கள் நிறைவுற்றன. நூனின் மகனாகிய யோசுவாவின் மேல் மோசே தம் கைகளை வைத்ததால் அவர் ஞானத்தின் ஆவியால் நிரப்ப பெற்றிருந்தார். இஸ்ரேல் மக்கள் யோசுவாவுக்கு செவி கொடுத்து மோசேக்கு ஆண்டவர் கட்டளையிட்டபடி நடந்தார்கள். ஆண்டவர் நேருக்கு நேர் சந்தித்த மோசேயைப் போல் இறைவாக்கினர் வேறு எவரும் இஸ்ரேலில் இதுகாறும் எழுந்ததில்லை. ஏனெனில் எகிப்து நாட்டில் பார்வோனுக்கும் அவன் அலுவலருக்கும் அவன் நாடு முழுவதற்கும் அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் செய்யும்படி ஆண்டவர் மோசேயை அனுப்பினார். இஸ்ரேல் அனைவரின் கண்கள் காணுமாறு அவர் ஆற்றிய அனைத்து ஆற்றல் மிகு செயல்களும் அச்சுறுத்தும் மாபெரும் செயல்களுமே இதற்கு சான்றாகும். Praise the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.